கோமாதா ஒரு நபரிடம் எந்த பாவங்கள் அவரை வறுமைக்கு இட்டுச் செல்கின்றன என்று விளக்குகிறார். கோமாதாவின் இந்த அற்புதமான மற்றும் புனிதமான கதையை கவனமாக கேட்பவரின் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து துக்கங்களும் மற்றும் துன்பங்களும் என்றும் முடிவடையும். பின்னர் அவர் ஒருபோதும் வறுமையையும் பிரச்சினைகளையும் எதிர்கொள்ள வேண்டியதில்லை. அன்பான பார்வையாளர்களே, இந்த கதை உங்கள் குடும்பப் பிரச்சினைகளுக்கு தீர்வாக மாறும். இதை பார்ப்பதன் மூலம் உங்கள் குடும்பத்தின் அனைத்து பிரச்சினைகளும் தீர்க்கப்படும். அன்பான பக்தர்களே, ஒரு காலத்தில் சிவனும் பார்வதியும் கைலாய மலையில் அமர்ந்திருந்தனர். இருவரும் அமைதியான மற்றும் தெய்வீக சூழலில் பூமியின் அழகை அனுபவித்துக் கொண்டிருந்தனர். பின்னர் பார்வதி சிவனிடம், கடவுளே, நாம் பூமிக்குச் சென்று நீண்ட காலமாகிவிட்டது. இன்று நாம் அங்கு சென்று பார்க்க வேண்டும் என்று என் மனம் கூறுகிறது என்றார். சிவபெருமான் புன்னகையுடன், ஓ உமா, நீங்கள் சொல்வது சரிதான். இன்று நாம் பூமிக்குச் சென்று அங்கு என்ன நடக்கிறது என்று பார்க்க வேண்டும் என்றார். இதை சொல்லியபடி சிவனும் பார்வதியும் பூமியில் தோன்றி ஒரு அழகான தோட்டத்தில் ஒரு பெரிய மரத்தின் நிழலில் அமர்ந்தனர். சுற்றிலும் பச்சை புல் பரவியிருந்தது. பல பசுக்கள் அந்த புல்லை மேய்ந்து கொண்டிருந்தன. அந்த பசுக்களில் ஒருவள் சிவன் மற்றும் பார்வதிக்கு அருகில் வந்து நின்றாள். பணிவுடன் வணங்கி, ஓ கடவுளே, உங்கள் தரிசனத்தை பெற்றதில் நான் பாக்கியவதி. என் மனதில் ஒரு கேள்வி இருக்கிறது. இதுவரை எந்த துறவியிடமிருந்தோ அல்லது ஞானியிடமிருந்தோ எனக்கு பதில் கிடைக்கவில்லை. தயவு செய்து எனது கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் என்று கேட்டாள். சிவபெருமான் பசுவை நோக்கி, ஓ கோமாதா, உன் மனதில் என்ன கேள்வி இருக்கிறது? கேள் என்றார். அதற்கு பசு, ஓ ஆண்டவரே, எந்த பாவத்தினால் ஒருவன் வறுமையை சந்திக்க வேண்டியிருக்கிறது? எந்த மூன்று பேரால் ஒரு குடும்பத்தின் செல்வம் அழிக்கப்படுகிறது? அவர்கள் யார்? ஒருவனது விதியால் மட்டுமே வறுமை ஏற்படுகிறதா என்று கேட்டாள். சிவபெருமான் புன்னகையுடன், ஓ கோமாதா, உங்கள் கேள்வி மிகவும் முக்கியமானது. நான் நிச்சயமாக உங்களுக்கு பதிலளிப்பேன். ஒருவனின் வறுமைக்கும் செல்வத்திற்கும் விதி மட்டுமே காரணம் என்பது முற்றிலும் உண்மையில்லை. அதற்குப் பின்னால் வேறு சில காரணங்கள் உள்ளன என்றார். பசு, ஓ கடவுளே, தயவு செய்து எனக்கு விரிவாக விளக்குங்கள் என்று கேட்டாள். அதை கேட்ட சிவபெருமான், ஓ கோமாதா, உங்கள் இந்த கேள்விக்கு ஒரு கதையின் மூலம் பதிலளிப்பேன். அது உங்களுக்கு எல்லாவற்றையும் தெளிவுபடுத்தும் என்றார். இதனைச் சொல்லி சிவபெருமான் கதையைச் சொல்லத் தொடங்கினார். நண்பர்களே, இந்த கதையை கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் அரைகுறை அறிவு ஆபத்தானது. வீடியோவை பார்ப்பதற்கு முன் சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா முதல் வேலையாக எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்புறம் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஜெய் கிருஷ்ணா, ஓம் நம சிவாயா என்று எழுதுங்கள். ஒரு காலத்தில் அவந்திபூர் என்ற நகரத்தில் கருணை மிக்கவும் அடக்கமான பண்புள்ளவனுமான ஒரு தொழிலதிபர் வசித்து வந்தார்.
அவருக்கு இரண்டு மகன்கள் இருந்தனர். அவர்கள் தங்களது தந்தையைப் போலவே நேர்மையானவர்களாகவும் கனிவானவர்களாகவும் இருந்தனர். தொழிலதிபர் தனது குடும்பத்துடன் மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்து வந்தார். தொழிலதிபர் தனது இரு மகன்களுக்கும் ஆடம்பரமாக திருமணம் செய்து வைத்தார். அவரது மருமகள்கள் இருவரும் மிகுந்த அர்ப்பணிப்புடன் வீட்டு வேலைகளை செய்தனர் மற்றும் பெரும் உற்சாகத்துடன் ஒன்றாக இருந்தனர். நண்பர்களே, தொழிலதிபரின் இளைய மருமகள் வீட்டிற்கு வந்தபோது லட்சுமி தேவியே அவரது இல்லத்தில் நுழைந்தது போல் தோன்றியது. அவள் வந்த பிறகு தொழிலதிபரின் வணிகம் இரட்டிப்பு லாபம் ஈட்டத் தொடங்கியது. வீட்டில் பணத்திற்கோ உணவிற்கோ ஒருபோதும் பற்றாக்குறை ஏற்படவில்லை. குடும்ப சூழல் அமைதியாகவும் அன்புமிக்கதாகவும் இருந்தது. வணிகரின் மகன்கள் இருவரும் மனமொன்றாக வாழ்ந்தனர். மருமகள்கள் ஒருவருக்கொருவர் மிகுந்த அன்பைக் கொண்டு வாழ்ந்தனர். வீட்டில் எந்த வேலையையும் செய்வதற்கு முன் அனைத்து குடும்பத்தினரும் ஒன்றாக கலந்தாலோசித்த பிறகுதான் செயல்பட்டனர். வணிகரின் தொழிலும் நாளுக்கு நாள் விருத்தியடைந்து முன்னேறியது. ஒரு நாள் வியாபாரி தனது மகன்களையும் மருமகள்களையும் அழைத்து, மகன்களே, இப்போது எனக்கு வணிகத்தை நடத்துவது கடினமாகிவிட்டது. எனவே இன்று முதல் இந்த பொறுப்பை உங்கள் இருவரிடமும் ஒப்படைக்கிறேன் என்று கூறினார். தந்தையின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து மகன்கள் இருவரும் மிகுந்த அர்ப்பணிப்புடன் தொழிலின் பொறுப்பை ஏற்றுக்கொண்டனர். தனது குடும்பம் அன்புடனும் நல்லிணக்கத்துடனும் வாழ்வதைக் கண்ட வியாபாரி மிகுந்த திருப்தியடைந்தார். அவரது இரண்டு மகன்களும் வியாபாரத்தில் நிபுணத்துவம் பெற்றனர். மேலும் இரு மருமகள்களும் வீட்டில் அமைதியையும் மகிழ்ச்சியையும் பேணிச் சென்றனர். இதையெல்லாம் பார்த்த வியாபாரி எந்த கவலையும் இல்லாமல் நிம்மதியாக உறங்கினார். ஆனால் நண்பர்களே, வியாபாரியின் மகிழ்ச்சியான வாழ்க்கையை பார்த்த நகர மக்கள் அவரை எண்ணி பொறாமைப்படத் தொடங்கினர். அந்த வியாபாரியின் வாழ்க்கை மிகவும் வசதியானது மற்றும் இனிமையானது என்று அவர்கள் நினைத்தனர். மனிதன் மற்றவர்களின் மகிழ்ச்சியால் கவலைப்படுவது போல தன் சொந்த துக்கங்களால் கவலைப்படுவதில்லை. இந்த பொறாமையால் நகர மக்கள் தொழிலதிபருக்கு எதிராக சதி செய்யத் தொடங்கினர். அவனது வாழ்க்கையை எவ்வாறு பிரச்சனைகளால் நிரப்புவது என்று யோசித்தார்கள். நகர மக்கள் சிலர் தொழிலதிபரின் குடும்ப பூசாரியிடம் சென்று, பூசாரி அவர்களே, நீங்கள் இங்கே வறுமையில் வாழ்கிறீர்கள். ஆனால் உங்கள் முதலாளி செல்வமும் செழிப்பும் நிறைந்த வாழ்க்கையை வாழ்கிறார். அவர் தனது மருமகள்கள் தயாரித்த சுவையான உணவை உண்டு மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் அனுபவித்து வருகிறார் என்று கூறினர். பூசாரி, நீங்கள் ஏன் இப்படிச் சொல்கிறீர்கள்? உங்கள் வார்த்தைகளின் அர்த்தம் என்ன என்று கேட்டார். நகர மக்கள், புரோஜி, தொழிலதிபர் கடைசியாக எப்போது உங்களை தனது வீட்டிற்கு அழைத்தார் என்று நினைவிருக்கிறதா? அவர் உங்களை யாகம் மற்றும் பூஜைக்கு அழைக்கவில்லை என்றால் உங்கள் வருமானம் எப்படி இருக்கும்? உங்களுக்கு நன்கொடைகள் எப்படி கிடைக்கும்? இந்த நிலைமை தொடர்ந்தால் நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் பசியுடன் இருக்க வேண்டியிருக்கும் என்று கூறினர். இதை கேட்ட பூசாரி, தொழிலதிபர் நீண்ட காலமாக என்னை தனது வீட்டிற்கு அழைக்கவில்லை என்பது உண்மை. அவரது வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் எனது வாழ்க்கை சிரமங்களை கடந்து செல்கிறது என்று நினைத்து அமைதியற்றவராகிவிட்டார். நகர மக்கள், உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், உங்களுக்கு நன்கொடைகள் கிடைக்க வேண்டும் என்றால் உங்கள் முதலாளியின் வீட்டில் சில சிரமங்கள் வர வேண்டும். அவரது வீட்டில் அமைதியின்மை ஏற்பட்டால் அவர் உங்களை மட்டும் ஹவன பூஜைக்கு அழைப்பார் என்று தூண்டிவிட்டு பண்டிதரை பதற்றத்தில் ஆழ்த்தினர். மக்களின் வார்த்தைகளால் ஈர்க்கப்பட்ட பூசாரி கவலைப்பட்டு தொழிலதிபரின் வீட்டில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அவரது தொழிலில் நஷ்டம் வர நான் இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்கத் தொடங்கினார். பின்னர் அவர் தனது குருவிடம் ஆலோசனை கேட்டு, ஓ குருதேவ, தயவு செய்து எனக்கு உதவுங்கள். நீங்கள் எனக்கு உதவவில்லை என்றால் என் குடும்பம் பசியால் இறந்துவிடும். மீனின் வாழ்க்கை குளத்தின் தண்ணீரைச் சார்ந்தது போல பூசாரிகளின் வாழ்க்கை அவர்களின் புரவலர்களைச் சார்ந்தது. புரவலரின் வீட்டில் எந்தப் பிரச்சனையும் இல்லை. அவர் எங்களை வழிபாட்டிற்கு அழைக்கவில்லை என்றால் நாங்கள் எப்படி வாழ்வோம்? நாங்கள் எப்படி பணம் சம்பாதிப்போம் என்று கேட்டார். அவரது பிரச்சனையைக் கேட்ட குரு, ஓ சீடரே, கவலைப்படாதே, உன் பிரச்சனை என்னவென்று சொல்லு, நிச்சயமாக அதை தீர்ப்பேன் என்றார். பண்டிதர் பதிலளித்தார், ஓ குருதேவ, தொழிலதிபருக்கு அவரது வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் இருக்க வேண்டும். அவரது வீட்டில் சண்டைகள் இருக்க வேண்டும். அவரது தொழிலில் இழப்பு ஏற்பட வேண்டும். அப்போதுதான் அவர் என்னை வழிபாட்டிற்காக தனது வீட்டிற்கு அழைக்க முடியும். குரு கவனமாக கேட்டார், ஓ சீடரே, தொழிலதிபரின் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு முக்கிய காரணம் அவரது இளைய மருமகள். அவள் தினமும் விஷ்ணுவையும் லட்சுமி தேவியையும் வணங்குகிறாள். அதனால் தெய்வீக அருள் அவர்களின் வீட்டில் உள்ளது. அந்த மருமகள் இந்த வீட்டிற்கு வந்ததிலிருந்து தொழிலதிபரின் வாழ்க்கை செல்வத்தாலும் மகிழ்ச்சியாலும் நிறைந்துள்ளது. இவ்வளவு பக்தியும் நல்லொழுக்கமும் கொண்ட பெண் வசிக்கும் வீட்டில் ஒருபோதும் பஞ்சமில்லை என்றார். இதைக் கேட்டதும் பூசாரி, ஓ குருதேவா, இது அப்படியானால் தொழிலதிபரின் வீட்டில் அமைதியின்மையும் வியாபாரத்தில் நஷ்டமும் ஏற்பட ஏதாவது வழி இருக்கிறதா என்றார். குரு கேட்டார், ஓ சீடரே, கவலைப்படாதே, நீ ஒரு எளிய தீர்வை செய்ய வேண்டும் என்றார். வியாபாரியின் வீட்டிற்குச் சென்று அவரிடம் ஒரு பித்தளைப் பானையை கேளுங்கள். அந்த பானையை உங்கள் வீட்டிற்கு எடுத்துச் சென்று வைத்திருங்கள். நீங்கள் இதைச் செய்யும்போது சிறிது நேரத்தில் வியாபாரியின் தொழிலில் இழப்புகள் ஏற்படும். அவருடைய வீட்டில் சண்டைகள் தொடங்கும். அவருடைய மகன்கள் தங்களுக்குள் சண்டையிடத் தொடங்குவார்கள். அவருடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகரிக்கும். பின்னர் அவர் உங்களை வழிபாட்டிற்காக தனது வீட்டிற்கு அழைப்பார். குருவின் அறிவுரையை கேட்ட பிறகு பூசாரி அவருக்கு நன்றி தெரிவித்துவிட்டு தனது வீட்டிற்கு திரும்பினார்.
மறுநாள் குளித்து தியானம் செய்த பிறகு அவர் வணிகரின் வீட்டை அடைந்தார். அந்த நேரத்தில் வணிகர் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். பூசாரியின் குரலைக் கேட்டு அவர் வெளியே வந்து தனது குடும்ப பூசாரியை பார்த்து மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். அவர் அவரை வரவேற்று, வாருங்கள் பூசாரி அவர்களே, நான் உங்களை பார்த்து பல நாட்கள் ஆகிவிட்டன, எல்லாம் நன்றாக இருக்கிறதா என்று கேட்டார். பூசாரி பதிலளித்தார், எல்லாம் நன்றாக இருக்கிறது. நான் இந்த பாதை வழியாக சென்று கொண்டிருந்தேன். அதனால் நான் நினைத்தேன் உங்களைச் சந்திக்கலாம். பின்னர் அவர் வணிகரை தனது இனிமையான பேச்சில் சிக்க வைக்கத் தொடங்கினார். சிறிது நேரம் கழித்து அவர், வணிகர் அவர்களே, எனக்கு கொஞ்சம் தண்ணீர் கொடுங்கள் என்றார். வணிகர் தண்ணீர் கொண்டு வரச் சென்றார். பின்னர் பூசாரி, பித்தளை பாத்திரத்தில் தண்ணீர் கொண்டு வாருங்கள் என்றார். வணிகர் புன்னகையுடன், நிச்சயமாக பூசாரி ஜி என்று கூறி உள்ளே சென்றார். அவரது இளைய மருமகள் மிகவும் புத்திசாலி மற்றும் வாஸ்து சாஸ்திரம் பற்றிய அறிவு கொண்டவளாக இருந்தாள். வணிகர், ஒரு பித்தளை பாத்திரத்தை எனக்கு கொஞ்ச நேரம் கொடுங்கள், நான் விரைவில் அதை திருப்பித் தருகிறேன் என்றாள். வணிகர் மகிழ்ச்சியுடன் பானையை அவரிடம் கொடுத்தார். இளைய மருமகள் பானையிலிருந்து தண்ணீரை எடுத்து தனது பசுவிற்கு கொடுத்தாள். பின்னர் புதிய தண்ணீரை நிரப்பி பானையை தனது மாமனாரிடம் திருப்பிக் கொடுத்தாள். வணிகர் அந்த தண்ணீரை பூசாரியிடம் கொடுத்தார். தண்ணீரை குடித்த பிறகு பூசாரி, வணிகரே, இந்த பித்தளை பாத்திரம் மிகவும் நல்லது. நீங்கள் அதை எனக்கு கொடுக்க முடியுமா என்றார். ஐயா வணிகரே, இது மிகச் சிறிய விஷயம். நீங்கள் அதை உங்களுடன் எடுத்துச் செல்லலாம் என்று வணிகர் சிரித்துக்கொண்டே கூறினார். பூசாரி தனது இதயத்தில் மகிழ்ச்சியுடன், இன்று நான் வணிகரின் மகிழ்ச்சித் தோட்டத்தை குலைத்துவிட்டேன். இப்போது அவரது வீட்டின் மகிழ்ச்சி முடிவுக்கு வரும் என்று நினைத்தார். பூசாரி பானையுடன் தனது வீட்டிற்குத் திரும்பி அதை ஒரு மூலையில் வைத்து, சில நாட்களில் வணிகர் என்னை அழைப்பார். அவரது வீட்டில் கருத்து வேறுபாடு ஏற்படும், வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படும். பின்னர் நான் பூஜை செய்து அவரிடமிருந்து ஒரு நல்ல தட்சிணையை பெறுவேன் என்று நினைத்தார். இந்த எண்ணங்களால் பூசாரி மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். வணிகர் தன்னை அழைப்பதற்காக பொறுமையின்றி காத்திருந்தார். நாட்கள் கடந்தன. ஆனால் இருபது நாட்களுக்குப் பிறகும் வணிகரிடமிருந்து எந்த அழைப்பும் வரவில்லை. சோர்வடைந்த பூசாரி மீண்டும் தனது குருவிடம் சென்று, ஓ குருதேவா, உங்கள் அறிவுறுத்தலின்படி நான் வணிகரிடம் ஒரு பித்தளைப் பானையைக் கேட்டேன். ஆனால் இப்போது இருபது நாட்கள் கடந்துவிட்டன. வணிகரின் வாழ்க்கையில் எந்தப் பிரச்சனையும் இல்லை. அவர் முன்பு போலவே அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் தனது வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார் என்று கூறினார். இதைக் கேட்டதும் குரு தனது தெய்வீக பார்வையை பயன்படுத்தி கண்களை மூடிக்கொண்டு நிலைமையைக் கவனித்தார்.
பின்னர் அவர், ஓ சீடரே, அந்த வணிகரின் இளைய மருமகள் மிகவும் புத்திசாலி என்று ஏற்கனவே உங்களிடம் சொல்லியிருந்தேன். அவளுக்கு வாஸ்து சாஸ்திரம் பற்றிய அறிவு இருக்கிறது. வணிகர் உங்களுக்காக தண்ணீர் கொண்டு வரும்போது அதே நேரத்தில் அவரது இளைய மருமகள் அந்த பானையை மாமனாரிடமிருந்து எடுத்து அதிலிருந்த தண்ணீரை பசுவிற்குக் கொடுத்தாள். இதனால் வணிகரின் வீட்டின் மகிழ்ச்சியும் செழிப்பும் அப்படியே இருந்தது. உங்கள் சதி தோல்வியடைந்தது என்றார். குரு மேலும் கூறினார், ஆனால் கவலைப்படாதீர்கள், நான் உங்களுக்கு இன்னொரு தீர்வைச் சொல்கிறேன். இப்போது நீங்கள் வணிகரின் வீட்டிற்குச் சென்று அவரது பசுவைக் கேளுங்கள். இந்து மதத்தில் பசு லட்சுமி தேவியின் வடிவமாக கருதப்படுகிறது. பசு வசிக்கும் வீட்டில் எப்போதும் மகிழ்ச்சியும் செழிப்பும் இருக்கும். வணிகரின் பசுவை உங்கள் வீட்டிற்கு அழைத்து வந்தவுடன் அவரது வீட்டில் துன்பமும் அமைதியின்மையும் ஏற்படும். குருவின் வார்த்தைகளை கேட்ட பூசாரி மீண்டும் உற்சாகமடைந்தார். அவர் குருவுக்கு நன்றி தெரிவித்துவிட்டு வீடு திரும்பினார். மறுநாளுக்காக காத்திருந்தார். நாளை காலை நான் வணிகரின் வீட்டிற்குச் சென்று அவரது பசுவை கேட்பேன். பின்னர் அவர் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறார் என்பதை பார்க்கலாம் என்று நினைத்தார். மறுநாள் அதிகாலையில் குளித்த பிறகு பூசாரி நேராக வணிகரின் வீட்டிற்குச் சென்றார். வணிகர் கதவைத் திறந்து தனது குடும்ப பூசாரியை பார்த்து மகிழ்ச்சியுடன் வரவேற்றார். அவர் பூசாரியை உள்ளே அழைத்து சென்று சுவையான உணவை வழங்கினார். உணவிற்குப் பிறகு வணிகர் பூசாரியிடம், இன்று நீங்கள் வந்ததற்கான காரணம் என்ன? எல்லாம் சரியாக இருக்கிறதா என்று கேட்டார். வணிகரே, நான் இப்போது மிகுந்த கஷ்டத்தில் இருக்கிறேன். என் வீட்டு பசு பால் கொடுப்பதை நிறுத்திவிட்டது. என் சிறு குழந்தைக்கு பால் மிகவும் தேவைப்படுகிறது. அது பால் இல்லாமல் வாழ முடியாது. அதனால்தான் உங்கள் உதவியை நாடி வந்துள்ளேன். நீங்கள் எனக்கு உங்கள் பசுவை கொடுத்தால் அது எனக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்று பூசாரி கருணையுடன் பேசினார். பூசாரியின் வார்த்தைகளை கேட்ட வணிகர், அவர் எங்கள் குடும்ப பூசாரி, அவருக்கு உதவுவது ஒரு நல்ல செயல் என்று நினைத்தார். மேலும் பசுவை தானமாக வழங்குவதன் மூலம் தனக்கு பெரும் புண்ணியம் கிடைக்கும் என்று எண்ணிய வணிகர், புரோகிதரே, கவலைப்படாதீர்கள், நான் உங்களுக்கு பசுவை தருகிறேன் என்றார். வணிகர் பசுவை அழைத்துச் செல்லத் தொடங்கினார். அவருடன் பூசாரியும் சென்றார். அப்போது அவரது இளைய மருமகள் விரைவாக அங்கு வந்து, மாமா, இந்த பசுவை எங்கே கொண்டு செல்கிறீர்கள் என்று கேட்டாள். வணிகர், மகளே, நமது குடும்ப பூசாரி வந்துள்ளார். அவருடைய பசு பால் கொடுப்பதை நிறுத்திவிட்டதாக கூறினார். எனவே அவர் நமது பசுவை கேட்டார். அதனால் நான் அதை அவருக்கு கொடுக்கப் போகிறேன் என்று பதிலளித்தார். அதை கேட்ட இளைய மருமகள் புத்திசாலித்தனமாக, மாமா, கொஞ்சம் பொறுங்கள், நான் இப்போதே வருகிறேன் என்று கூறிவிட்டு வீட்டிற்குள் சென்றாள்.
தொட்டுக்கொண்டு வந்தாள். அவள் மஞ்சள் மற்றும் சந்தனக் கலர் கொண்ட ஒரு கிண்ணத்தை கொண்டு வந்தாள். அவள் அந்த கலரை பசுவின் கொம்பில் பூசினாள். மீதமுள்ள நிறத்தை வீட்டின் பூஜை அறைக்குச் சென்று வைத்து வந்தாள். பின்னர் அவள் தனது மாமனாரிடம், மாமா, இப்போது நீங்கள் இந்த பசுவை பூசாரிக்கு கொடுக்கலாம் என்றாள். இளைய மருமகளின் ஞானம் வணிகரின் வீட்டில் செழிப்பை உறுதி செய்தது. பூசாரி மகிழ்ச்சியுடன் பசுவை தனது வீட்டிற்கு அழைத்துச் சென்று முற்றத்தில் கட்டினார். இப்போது சில நாட்களில் வணிகரின் வீட்டில் பிரச்சினைகள் தோன்றும், பின்னர் அவர் என்னை அழைப்பார் என்று நினைத்து பூசாரி மகிழ்ச்சியடைந்தார். ஆனால் பல நாட்கள் கடந்தும் வணிகரிடமிருந்து எந்த செய்தியும் வரவில்லை. சங்கடமடைந்த பூசாரி மீண்டும் தனது குருவிடம் சென்று, ஓ குருதேவா, உங்கள் அறிவுறுத்தலின்படி நான் வணிகரின் பசுவை என் வீட்டிற்குக் கொண்டு வந்தேன். ஆனால் இதுவரை வணிகரின் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. அவர் முன்பை விட அமைதியாக தனது வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார் என்று கூறினார். குரு தியானம் செய்து தனது தெய்வீக பார்வையால் நிலைமையை கவனித்தார். பின்னர் அவர், ஓ சீடரே, வணிகரின் இளைய மருமகள் மிகவும் புத்திசாலி என்று நான் ஏற்கனவே உன்னிடம் கூறியுள்ளேன். அவள் உன்னுடைய சூழ்ச்சியை உணர்ந்தாள். நீ வணிகரிடம் பசுவை கேட்கச் சென்றபோது அவள் அந்த பசுவின் கொம்புகளில் பூசிய வண்ணமே அவர்களின் செழிப்புக்குக் காரணம். மேலும் அவள் அந்த நிறத்தை பூஜை அறைக்குச் சென்று வைத்துவிட்டதால் அவர்களின் வீட்டின் மகிழ்ச்சி அங்கேயே நிலைத்திருக்கிறது. எனவே உன்னுடைய முயற்சி தோல்வியடைந்தது என்றார். குரு மேலும் கூறினார், ஆனால் கவலைப்படாதே, இப்போது நீ வணிகரின் வீட்டிற்குச் சென்று அந்த வண்ணக் கிண்ணத்தைக் கேள். அந்த வண்ணத்தை உன் வீட்டிற்குக் கொண்டு வந்த பிறகுதான் வணிகரின் மகிழ்ச்சியை முடிவுக்குக் கொண்டு வர முடியும். குருவின் வார்த்தைகளைக் கேட்ட பிறகு பூசாரி அவரது ஆலோசனையை ஏற்றுக்கொண்டு தொழிலதிபரின் வீட்டை அடைந்தார். ஏதோ ஒரு காரணத்தைச் சொல்லி தொழிலதிபரிடம் வண்ணக் கிண்ணத்தை கேட்டார். தொழிலதிபர் அவரது கோரிக்கையை ஒப்புக்கொண்டு கிண்ணத்தை எடுக்க உள்ளே சென்றார். அங்கு தொழிலதிபரின் இளைய மருமகள் ஏற்கனவே விழிப்புடன் இருந்தாள். அவள் கிண்ணத்திலிருந்த பழைய நிறத்தை அகற்றி புதிய நிறத்தால் அதை நிரப்பினாள். தொழிலதிபர் கிண்ணத்தை எடுத்துக்கொண்டு வெளியே வந்ததும் அதையே பூசாரியிடம் கொடுத்தார். வண்ணக் கிண்ணத்துடன் வீடு திரும்பிய பூசாரி, இப்போது தொழிலதிபரின் வாழ்க்கை விரைவில் பிரச்சினைகளால் நிரம்பும், அவர் தன்னை அழைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என எண்ணி மகிழ்ச்சியடைந்தார். ஆனால் மாதங்கள் கடந்தும் தொழிலதிபரின் வாழ்க்கை முன்பதை விட மகிழ்ச்சியாகவும் செழிப்பாகவும் மாறியது. தோல்வியால் சோர்வுற்ற பூசாரி மீண்டும் தனது குருவிடம் சென்றார். ஓ குருதேவ், உங்கள் அறிவுரைப்படி நான் தொழிலதிபரின் வீட்டிலிருந்து வண்ணக் கிண்ணத்தை கொண்டு வந்தேன். ஆனால் எதிர்பார்த்ததைப் போல அவர் எந்த பிரச்சனையிலும் விழவில்லை. பிளக்கே அவருடைய வாழ்க்கை முன்பை விட சந்தோஷமாக மாறியுள்ளது. எனது அனைத்து முயற்சிகளும் வீணாகிவிட்டன என்று வருத்தமுடன் கூறினார்.
குரு தியானம் செய்து தனது தெய்வீக பார்வையால் அனைத்தையும் பார்த்தார். பின்னர், ஓ சீடரே, தொழிலதிபரின் இளைய மருமகள் மிகவும் புத்திசாலியும் தொலைநோக்கு பார்வை கொண்டவளும் ஆவாள். அவள் ஏற்கனவே உன் நோக்கங்களை புரிந்து கொண்டாள். அதனால் கோமாதாவை வணங்கிய கிண்ணத்திலிருந்த அந்த புனித நிறத்தை அகற்றிவிட்டாள். அதனால்தான் தொழிலதிபரின் செழிப்பும் மகிழ்ச்சியும் இன்னும் அவனிடம் உள்ளது. அந்த இளைய மருமகள் தொழிலதிபரின் வீட்டில் இருக்கும் வரை நீ தொழிலதிபருக்கு எந்தவிதமான தீங்கையும் விளைவிக்க முடியாது. இப்போது நீ செய்ய வேண்டியது, அந்த இளைய மருமகளை தொழிலதிபரின் வீட்டிலிருந்து ஏதேனும் ஒரு வழியில் வெளியேற்ற வேண்டும். அப்போதுதான் தொழிலதிபரின் வாழ்க்கையில் பிரச்சினைகள் ஏற்படும் என்று கூறினார். குருவின் வார்த்தைகளை புரிந்து கொண்ட பூசாரி இளைய மருமகளை வீட்டை விட்டு வெளியேற்றுவதைத் தவிர வேறு வழியில்லை என்று எண்ணினார். வீட்டிற்கு திரும்பிய அவர் தொழிலதிபரின் குடும்பத்தில் பிளவை ஏற்படுத்தி இளைய மருமகளை வீட்டை விட்டு வெளியேற்றத் திட்டமிடத் தொடங்கினார். மறுநாள் பூசாரி கவலையுடன் தொழிலதிபரின் வீட்டை அடைந்தார். தொழிலதிபர் அவரை இந்த நிலையில் பார்த்ததும், பூசாரி அவர்களே, என்ன விஷயம்? ஏன் இவ்வளவு கவலைப்படுகிறீர்கள்? பூசாரி கடுமையான தொனியில் கூறினார். தொழிலதிபர் அவர்களே, உங்கள் வீட்டில் ஒரு பெரிய நெருக்கடி உருவாகி வருகிறது. நீங்கள் அதை விரைவில் தீர்க்கவில்லை என்றால் உங்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கை பாழாகிவிடும். உங்கள் மகன்கள் வியாபாரத்தில் பெரிய இழப்பைச் சந்திப்பார்கள். மேலும் உங்கள் குடும்பத்தின் மீது மலை போன்ற பிரச்சனைகள் விழும். இதைக் கேட்டதும் தொழிலதிபர் பயந்து கவலையான தொனியில், பண்டிதரே, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? இந்த நெருக்கடியை தவிர்ப்பதற்கான வழியைச் சொல்லுங்கள். நீங்கள் எங்கள் குடும்ப பண்டிதர். நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் நிச்சயமாகச் செய்வோம். பூசாரி தொழிலதிபரின் பதட்டத்தை உணர்ந்து அவர் இப்போது தனது வலையில் சிக்கியிருப்பதை புரிந்து கொண்டார். தொழிலதிபரே, இந்த நெருக்கடியிலிருந்து தப்பிக்க ஒரே ஒரு வழி உள்ளது என்று அவர் கூறினார். உங்கள் இளைய மருமகள் உங்கள் குடும்பத்திற்கு ஒரு பெரிய நெருக்கடியாகிவிட்டார். அவர் இந்த வீட்டில் இருக்கும் வரை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் ஏற்பட்ட துரதிர்ஷ்டம் நீங்காது. நீங்கள் உடனடியாக அவளை உங்கள் வீட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று நான் பரிந்துரைக்கிறேன். முதலில் பூசாரியின் வார்த்தைகளை தொழிலதிபர் நம்பவில்லை. ஆனால் அவரது தொடர்ச்சியான வற்புறுத்தலின் பேரில் அவர் சொன்ன வார்த்தைகளை நம்ப ஆரம்பித்தார். பூசாரி அவர்களே, நீங்கள் சொல்வது போல் நான் செய்வேன். என் மருமகளை எப்போது வீட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்றார் தொழிலதிபர். பூசாரி, தொழிலதிபரே, நேரத்தை வீணாக்காதீர்கள். அவளை விரைவில் வீட்டை விட்டு வெளியேற்றுங்கள் என்று பதிலளித்தார். இதை கூறி பூசாரி தனது இதயத்தில் மகிழ்ச்சியுடன் வீட்டிற்குத் திரும்பினார். இந்த சூழ்நிலையில் தொழிலதிபர் மிகவும் சோகமாக இருந்தார். என் இளைய மருமகள் மிகவும் நல்ல குணம் கொண்டவள். அவள் எனக்கு சேவை செய்வது மட்டுமல்லாமல் முழு குடும்பத்தையும் கவனித்துக் கொள்கிறாள். நான் அவளை எப்படி வீட்டை விட்டு வெளியேற்ற முடியும் என்று அவர் நினைத்தார். ஆனால் பின்னர் அவள் குடும்பத்திற்கு ஒரு நெருக்கடியாக இருந்தால் இந்த கடுமையான நடவடிக்கையை எடுக்க வேண்டியதுதான். என் குடும்பத்தை எந்த பிரச்சனையிலும் சிக்க வைக்க முடியாது என்று யோசிக்கத் தொடங்கினார்.
இதை கவனித்த தொழிலதிபர் தனது இளைய மருமகளிடம் சென்று, மருமகளே, நான் மிகவும் சோகமாக இருக்கிறேன். ஆனால் இன்று நீ இந்த வீட்டை விட்டு வெளியேற வேண்டும். உன்னால் எங்கள் குடும்பத்திற்கு ஒரு பெரிய பேரழிவு வரப்போகிறது என்று கூறினார். தொழிலதிபரின் வார்த்தைகளை கேட்டதும் மருமகள் அதிர்ச்சியடைந்தாள். ஆனால் இதெல்லாம் அந்த தீய பூசாரியின் சதி என்பதை அவள் உடனடியாக புரிந்து கொண்டாள். அவள் பணிவுடன், சரி மாமா, இது உங்கள் விருப்பம் என்றால் நான் இந்த வீட்டை விட்டு வெளியேறுவேன் என்றாள். இதை பார்த்த தொழிலதிபரின் இளைய மகன் கோபத்தாலும் சோகத்தாலும் நிறைந்தான். தந்தையே, என் மனைவிக்கு இந்த வீட்டில் இடம் கிடைக்கவில்லை என்றால் நானும் இந்த வீட்டில் வாழ முடியாது. நான் என் மனைவியுடன் செல்வேன் என்று கூறினான். இளைய மகனும் அவரது மனைவியும் வீட்டை விட்டு வெளியேறி நகரத்திற்குச் சென்றனர். அங்கு அவர்கள் ஒரு சிறிய வாடகை வீட்டில் வசிக்கத் தொடங்கினர். தொழிலதிபரின் இளைய மகன் மிகவும் கடின உழைப்பாளி மற்றும் நேர்மையானவன். சிறிது காலத்திற்குப் பிறகு அவர் நகரத்தில் தனது சிறு தொழிலைத் தொடங்கினார். தனது அர்ப்பணிப்பு மற்றும் நேர்மையின் காரணமாக அது வேகமாக வளரத் தொடங்கியது. படிப்படியாக அவர்கள் செழிப்பாக மாறி நகரத்தில் சொந்த வீடு வாங்கினார்கள். இதற்கிடையில் பண்டிதரின் தந்திரங்களால் தொழிலதிபரின் வீடு பாழடைந்தது. முன்பு தொழிலில் கவனம் செலுத்திய வணிகரின் மூத்த மகன் கெட்ட சகவாசத்தில் சிக்கிக் கொண்டான். தேவையில்லாமல் பணத்தை வீணடித்து இரவும் பகலும் சுற்றித் திரிந்தான். பூசாரி வழிபாட்டிற்காக கூறி வியாபாரியிடமிருந்து பணம் வாங்கிக் கொண்டே இருந்தார். படிப்படியாக வியாபாரியின் சேமிப்பு அனைத்தும் தீர்ந்து போனது. வியாபாரம் முற்றிலுமாக நின்றுவிட்டது. இப்போது வீட்டில் உணவுப் பற்றாக்குறை ஏற்படும் அளவுக்கு நிலைமை மாறியது. நகர மக்கள் வியாபாரியின் நிலையைக் கண்டு சிரித்து கேலி செய்தனர். இதையெல்லாம் பார்த்த வணிகர் வருத்தப்படத் தொடங்கினார். தனது வாழ்க்கை இனி எந்த பயனும் இல்லை என்று நினைத்தார். தற்கொலையைத் தவிர அவருக்கு வேறு வழியில்லை. இந்த எண்ணத்துடன் அவர் நதியை நோக்கி நகர்ந்தார். ஆனால் வழியில் அவர் ஒரு புத்திசாலித்தனமான துறவியைச் சந்தித்தார். துறவியின் முகத்தில் ஒரு தெய்வீக பிரகாசம் இருந்தது. அவரது நெற்றியில் சந்தனக்குறி இருந்தது. மேலும் அவரது நீண்ட கூந்தல் அவரை தனித்துவமாக்கியது. துறவியை பார்த்த வணிகர் அவரை வணங்கி சோகமாக முன்னேறத் தொடங்கினார். துறவி, ஓ மகனே, நில், நீ ஏன் இவ்வளவு கவலைப்படுகிறாய், என்ன விஷயம் என்றார். வணிகர் நின்று துறவியிடம் தனது முழு சூழ்நிலையையும் கூறினார். அவரது வார்த்தைகளைக் கேட்டதும் துறவி உடனடியாக நிலைமையை புரிந்து கொண்டார். மகனே, உன் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சினைகளும் நீ உன் இளைய மருமகளை வீட்டை விட்டு வெளியேற்றிய நாளிலிருந்து தொடங்கியுள்ளன என்றார். துறவி தொழிலதிபரிடம், மகனே, உன் இளைய மருமகளை வீட்டை விட்டு வெளியேற்றிய நாளிலிருந்து உன் வீட்டில் இந்த பிரச்சினை தொடங்கியது. அவள் லட்சுமி தேவியின் அவதாரம். கடவுள் மீதான பக்தியாலும் தினசரி பிரார்த்தனைகளாலும் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் நிலவியது.
துறவியின் வார்த்தைகளைக் கேட்ட தொழிலதிபர் தனது தவறை உணர்ந்தார். அவர் உடனடியாக நகரத்திற்குச் சென்று தனது இளைய மகனின் வீட்டை அடைந்து கைகளை கூப்பி தனது மருமகளிடம் மன்னிப்பு கேட்டார். மருமகளே, என்னை மன்னியுங்கள் என்றார். அந்த தீய பூசாரியின் வார்த்தைகளால் நான் பாதிக்கப்பட்டு உங்களை வீட்டை விட்டு வெளியேற்றினேன். ஆனால் உண்மையில் நீங்கள் எங்கள் குடும்பத்தின் லட்சுமி. நீங்கள் வீட்டில் இருந்தவரை மகிழ்ச்சியும் அமைதியும் இருந்தது. ஆனால் நீங்கள் சென்ற பிறகு எங்கள் வீடு துக்கங்களாலும் வலிகளாலும் சூழப்பட்டுள்ளது. எங்கள் தொழில் ஸ்தம்பித்துவிட்டது. மாமனாரின் வார்த்தைகளை கேட்ட இளைய மருமகள், அப்பா, கவலைப்படாதீர்கள். நான் உடனடியாக வீடு திரும்புவேன். இந்த வீடும் என்னுடையது, அந்த வீடும் என்னுடையது. பண்டிதர் எங்களை வெளியேற்ற சதி செய்திருப்பதை நான் ஏற்கனவே புரிந்து கொண்டேன் என்றாள். பின்னர் அவள் மாமனார் மற்றும் கணவருடன் மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பினாள். நண்பர்களே, இந்த உலகில் மற்றவர்களின் மகிழ்ச்சியை பார்த்து பொறாமைப்பட்டு அவர்களை கெடுக்க முயற்சிக்கும் பலர் இருக்கிறார்கள். ஆனால் நாம் யாரை நம்புகிறோம், என்ன முடிவுகளை எடுக்கிறோம் என்பதைப் பொறுத்தே நாம் முன்னேறுகிறோம். தவறான நபர்களின் விடும் நம் நிலை பரிதாபமாகிவிடும். இளைய மருமகள் திரும்பி வந்த சில நாட்களுக்குள் தொழிலதிபரின் தொழில் மீண்டும் வளரத் தொடங்கியது. அவரது குடும்பம் மீண்டும் மகிழ்ச்சியாலும் அமைதியாலும் நிரம்பியது. வீட்டிற்கு மகிழ்ச்சி திரும்பியது. சரியான முடிவுகள் மட்டுமே குடும்பத்தின் அடித்தளத்தை வலுவாக வைத்திருக்க முடியும் என்பதை தொழிலதிபர் புரிந்து கொண்டார். சிவபெருமான் கோமாதாவிடம், ஓ கோமாதா, நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லப் போகிறேன். கவனமாக கேளுங்கள். இந்த மூன்று வகையான மக்களின் வார்த்தைகளை கேட்கும் வீட்டில் நிச்சயமாக அழிவு ஏற்படும் என்றார். கோமாதா கேட்டாள், ஓ கடவுளே, அந்த மூன்று பேர் யார்? சிவபெருமான் கூறினார், திமிர் பிடித்த மற்றும் தீய குணம் கொண்ட நபரின் வார்த்தைகளைக் கேட்கும் வீட்டில் நிச்சயமாக அழிவு இருக்கும். பேராசை கொண்ட கோணலான மற்றும் ஒழுக்கக்கேடான பெண்ணின் செல்வாக்கு இருக்கும் வீட்டில் பணம் ஒருபோதும் தங்காது. அந்த வீடு எப்போதும் ஏழையாகவே இருக்கும். அன்னை லட்சுமி அத்தகைய வீட்டிற்குள் நுழைவதில்லை. வெளியாட்களின் வார்த்தைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அவர்களின் கூற்றுப்படி வீட்டை நடத்தும் வீட்டில் அந்த வீடும் பாழாகிவிடும். ஓ கோமாதா, உங்கள் இரண்டாவது கேள்வி என்னவென்றால், ஒரு மனிதன் எந்த பாவத்தால் ஏழையாகவோ அல்லது பணக்காரனாகவோ மாறுகிறான் என்பதுதான். இதை கவனமாக கேளுங்கள். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கீதையில், மனிதன் தனது விவேகம், கடின உழைப்பு, புத்திசாலித்தனம் மற்றும் தொழில் முயற்சியை ஒருபோதும் சந்தேகிக்கக் கூடாது. உண்மை மற்றும் தர்மத்தின் பாதையில் தொடர்ந்து நடந்து செயல்பட வேண்டும். தன்னை சந்தேகித்து பொய்யை ஆதரிப்பவன் ஒருபோதும் வெற்றியை அடைய முடியாது. வறுமையும் செல்வமும் வாழ்க்கையின் அச்சு போன்றவை. தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு தனது செயல்களில் நம்பிக்கை கொண்ட மனிதன் நிச்சயமாக வறுமையின் புதைகுழியிலிருந்து வெளியே வருவான் என்று கூறியுள்ளார். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, தர்மத்திலும் உண்மையிலும் நிலைத்திருப்பதே ஒரு மனிதனை செழிப்பாக மாற்றும்.
இதைக் கேட்டதும் கோமாதா, ஓ கடவுளே, இந்த கதையை உங்கள் வாயிலிருந்து கேட்பதில் நான் பாக்கியவானாக இருக்கிறேன். அன்புள்ள பக்தர்களே, உண்மை, நேர்மை மற்றும் விவேகத்தை பின்பற்றுவதே வாழ்க்கையில் உண்மையான வெற்றிக்கான பாதை என்பதை இந்த கதை நமக்கு கற்பிக்கிறது. இந்த கதையைப் பற்றி உங்கள் கருத்து என்ன? தயவுசெய்து உங்கள் மதிப்புமிக்க கருத்துக்களை கருத்துப் பெட்டியில் எங்களுக்கு எழுதுங்கள். இந்த கதை உங்களுக்கு ஆன்மீக உத்வேகத்தை அளித்திருக்க வேண்டும் என்று நாங்கள் நம்புகிறோம்.